தடியெடுத்து ஊன்றியவர் தாத்தா அல்ல, தடியெடுத்து ஊன்றியவர் தாத்தா அல்ல, தன் தலைமுறையையே தாங்கி நின்றவர் தாத்தா. தாத்தா குறித்து கவிதை பாட SRM பொறியியல் கல்லூரியின் மாணவர் கவிஞர் சு சூரஜ் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
எல்லோரும் இங்க இருக்கிற பெருமக்களை ராமமூர்த்தி மாதிரி நீங்க எல்லாரும் எனக்கு அம்மா மாதிரி அப்பா மாதிரின்னு சொன்னா கோச்சிக்க மாட்டீங்க. நான் இக்கட்டான சூழ்நிலையில தாத்தா மாதிரின்னு சொன்னா கவிதை கலவரமா மாறிடும். எனவே கவிஞர்கள் அனைவருக்கும் உலக கவிதைகள் தின நல்வாழ்த்துக்கள். மூன்றாம் ஆண்டாக உலக கவிதைகள் தினத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பை அளித்த தமிழ் பேராயத்திற்கு நான் மிக்க நன்றியுணர்வை பெற்றிருக்கிறேன். மூன்றாவது ஆண்டாக நான் வாசிக்கிறேன் என்றால் என்ன புரிகிறது? எனக்கும் வயசாகிறது. அதனால் தாத்தாவை பற்றி பாடுவோம். இது கவிதை அல்ல, ஒரு சத்தியம். வாருங்கள், யாராவது வாருங்கள், என்னை கொள்ளையடியுங்கள். நான் ஒரு தத்துவ வங்கி. நான் புதைக்கப்படுவதற்கு முன்பாகவே என்னை தோண்டுங்கள். என்னை புரிந்து கொள்ள இரண்டாவது முறையாகவும் இறுதி முறையாகவும் வாசிக்கப்படும் ஒரு கவிதை வரி என் முதுமை. என்னை புரிந்து கொள்ள இரண்டாவது முறையாகவும் இறுதி முறையாகவும் வாசிக்கப்படும் ஒரு கவிதை வரி என் முதுமை. என் மரணம்தான் அதற்கான கைத்தட்டல். வா மகனே, என்னோடு கொஞ்சம் நேரம் பேசு. என்னுள் தேங்கிய சில அற்ப ஆசைகளை உனக்கு தேவையற்ற ஆடம்பரங்களாய் தோன்றலாம். ஏனெனில் இப்போது நீ எனக்கு தந்தையாகிவிட்டாய். என் மருந்துகளுக்கு அதிகம் செலவிடாதே. என் தோல் சுருக்கங்களுக்கு இடையில் என்னை புதைக்கும் குழிகள் ஏற்கனவே தோண்டப்பட்டு விட்டன. புதல்வா, நீ தாராள பிரபுதான். நானும் பேராசை பிடித்தவன் அல்ல. உன் வீட்டில் வெறும் ஒரு தனி அறை கேட்டால் நீ எனக்கு ஒரு முதியோர் இல்லத்தையே காட்டி விடுவாய். ஒரே ஒரு விண்ணப்பம், எனக்கு ஒரு கட்டில் வேண்டும். அசதியின்றி உறங்கி காலை விழிப்பதற்கல்ல, நிரந்தரமாய் அசதியின்றி தூங்க மரப்பெட்டிக்கு அளவெடுக்கவே கேட்கிறேன். இனி என்னால் அடுத்து உனக்கு வரப்போகும் ஒரே நற்செய்தி என் மரணமே மகனே. வா மருமகளே, என்னிலும் உன் தந்தையை காண். உன்னிடம் ஒரு விண்ணப்பம்மா. நீ எனக்கு தரும் வெந்த இட்லியை கொஞ்சம் சூட்டோடு தான்.
வாய் ருசிக்காக கேட்கவில்லை தாயே, என்னை வேக வைக்கப் போகும் அந்த சுடுகாட்டு தீயை முன்பாகவே ருசிக்க கேட்கிறேன். வாருங்கள் பேரன் பேத்திகளே, தொடுதிரை அழுத்தியது போதும். தொடுவானம் அழைக்கப் போகும் உங்கள் தாத்தாவோடு சற்று விளையாடுங்கள். உங்கள் தந்தைக்கு நான் தந்தை, ஆனால் உங்கள் தந்தைக்கு நான் எழுதும் இக்கவிதையைப் போல உங்கள் தந்தை உங்களுக்கு இப்படி ஒரு கவிதை எழுதாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் தந்தைக்கு நான் தந்த உயிர் நீங்கள். பேரன் பேத்திகளே, உங்களை எத்தனையோ முறை குளிப்பாட்டி இருக்கிறேன். உங்கள் நிர்வாணத்தையும் கொண்டாடியவன் நான். அதன் அர்த்தம் சொல்லட்டுமா? நீங்கள் நாளை வாழ்வில் ஒன்றுமே இல்லாமல் போனால் கூட உங்களை கொண்டாட நான் இருக்கிறேன் என்பதை உணர்த்தவே. நான் ஓவியங்களை வரைந்தாயிற்று. வண்ணங்களை கழுவி வைக்கப்பட்ட தூரிகை எனது நரை. நான் ஓவியங்களை வரைந்தாயிற்று. வண்ணங்களை கழுவி வைக்கப்பட்ட தூரிகையே எனது நரை. நான் வரையாத ஒரே ஓவியம் எனது நினைவு படம்தான். தாத்தா பாட்டியை அனாதை இல்லத்தில் விட்டு வீடு திரும்புபவனே, உன் வீட்டை அல்லவா அனாதை இல்லம் என்று பெயரிட வேண்டும். இருப்பினும் அவர்கள் உங்களை நேசிக்கின்றனர். அன்பு என்பதே முரண்களின் மேல் நமக்கு இருக்கும் நம்பிக்கை. உலகின் கனிவெல்லாம் சேர்ந்து முதுமையாகிறது. பழுத்த பழம் பறிக்கவும் படலாம், உதிர்ந்தும் விழலாம். பழுத்த பழம் பறிக்கவும் படலாம், உதிர்ந்தும் விழலாம். பறிக்கும் போது உதிர தாத்தாவால் தான் முடிகிறது. பழுக்கும் போது உதிர தாத்தாவால் தான் முடிகிறது. உதிரும் போது பறிக்க பேரன்களால் தான் முடிகிறது. ஒவ்வொரு முறையும் பேப்பர் விரித்து படிக்கையில் அதன் பின் ஒளிந்து கொண்டு நான் வளர்வதை பார்ப்பது நீ மட்டுமே. ஒவ்வொரு முறையும் நீ பேப்பர் விரித்து படிக்கையில் அதன் பின் ஒளிந்து கொண்டு நான் வளர்வதை பார்ப்பது நீ மட்டுமே. என்னை கண்டும் காணாதுமாய் வளரவிட்டதற்காகவே ஒரு நண்பனுக்கு தருவதை போல அவ்வளவு எளிதாக தந்து விடுகிறேன் சாக்லேட்டை போல ஒரு மாத்திரையை. ஒவ்வொரு தாத்தாவும் தந்தையாக இருக்க முடிவது பேரன்களிடம்தான். ஒவ்வொரு பேரனும் நண்பனாக முடிவது தாத்தாவிடம்தான். நீ இறந்த பின்னே நீ இறந்த பின்னே எல்லோரும் பேசினார்கள், நல்ல சாவு. நீ இறந்த பின்னே எல்லோரும் பேசினார்கள், நல்ல சாவு உனக்கு என்று. நம்ம கைப்பிடிச்சு நடக்க வைக்கணும்னு இல்லை, நம்ம ஊட்டி விட்டு சாப்பிட வைக்கணும்னு இல்லை என்று ஆனந்தம் அடைந்தார்கள். எல்லோரும் நீ வயதடைந்ததால் ஆன தாத்தாவை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். நான் எனது பிறப்பால் நீ தாத்தா ஆனதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தேன். எல்லோரும் நீ வயதடைந்ததால் ஆன தாத்தாவை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். நான் எனது பிறப்பால் நீ தாத்தா ஆனதை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தேன். அவர்கள் சொன்ன எதையும் நீ செய்யாமல் சென்று விட்டாயே, தாத்தா ஆகாமலேயே. இறுதியாய் மிஞ்சி இருப்பது உனது பல் செட்டு மட்டும்தான். இறுதியாய் மிஞ்சி இருப்பது உனது பல் செட்டு மட்டும்தான். அது காலத்தை மென்று கொண்டே இருக்கிறது. அது காலத்தை மென்று கொண்டே இருக்கிறது. இனி நான் சாப்பிடும் சாக்லேட்டை அதுதான் மென்ன போகிறது. நன்றி.